நம்ம எல்லாருக்குமே ஒருத்தர பார்த்த உடனே அவங்க நல்லவங்களா இல்ல கெட்டவங்களான்னு ஒரு முடிவுக்கு வர பழக்கம் இருக்கும். ஆனா நம்ம கெட்டவங்கன்னு நினைக்கிற ஒருத்தருக்கு பின்னாடி ஒரு உருக்கமான கதை இருந்தா, இல்ல நம்ம ரொம்ப நல்லவங்கன்னு கொண்டாடுற ஒருத்தரோட முகமூடி கழண்டா அந்த உண்மை உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு உண்மையை தேடி போற ரெண்டு தோழிகளுக்குள்ள நடக்கிற அந்த மேஜிக்கல் டிராவல் தான் இந்த படத்தோட கதை. நிஜமா சொல்லணும்னா ஹாலிவுட் மியூசிக்கல் படங்கள்னாலே நம்ம ஊர் ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். ஆனா இந்த படம் அந்த எண்ணத்தை மொத்தமா மாத்தி உங்களை ஒரு அழகான மேஜிக் உலகத்துக்குள்ள கூட்டிட்டு போக போகுது. சோ எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹை. இப்போ வேர்ல்ட் வைடா பயங்கர ஹிட்டா இருக்கிற விக்கெட் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். படத்தோட ஆரம்பத்துல ஆஸ் அப்படின்ற ஒரு மாயாஜால உலகம். அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் அந்த பச்சை நிற சூனியக்காரி எல்பாபா இறந்துட்டதா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க உண்மையிலே கெட்டவங்களா? அவங்க ஏன் அப்படி ஆனாங்க? அவங்களுக்கும் அங்க இருக்கிற கிளிண்டாவுக்கும் நடுவுல இருந்த அந்த அழகான நட்பு எப்படி தொடங்குச்சு? இதுதான் இந்த படத்தோட கரு. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அதோட காட்சி அமைப்பு தான். ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்கும். முக்கியமா அந்த டிஃபையிங் கிராவிட்டி பாட்டு வரும்போது அந்த விஷுவல்ஸும் சிந்தியா எரிவோவோட பெர்ஃபார்மன்ஸும் அப்படியே மெய்சிலிருக்க வைக்குது. அரியானா கிராண்டே அந்த கிளிண்டா கேரக்டர்ல அப்படியே வாழ்ந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்களோட அந்த துருதுருப்பான ஸ்டைல், அந்த காமெடி இதெல்லாம் பார்க்கவே செம்ம மாசா இருக்கும். இந்த படத்தோட இசைதான் இதோட இதயம். பாடல்கள் எல்லாமே கதையோட சேர்ந்து வர்றதுனால நமக்கு போர் அடிக்கல. குறைகள்னு சொல்லணும்னா படத்தோட நீளம் தான். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் படம் போகிறதுனால இடையில சில இடங்கள்ல கொஞ்சம் இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். மியூசிக்கல் படங்கள் பிடிக்காதவங்களுக்கு இது கொஞ்சம் பொறுமைய சோதிக்கலாம். ஆனா அந்த உலகத்துக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டைம் போறதே தெரியாது. மொத்தத்துல இந்த விக்கெட் படம் ஒரு சூப்பரான விஷுவல் ட்ரீட். நம்ம ஊர் ஃபேண்டசி படங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னோடினே சொல்லலாம். குழந்தைங்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். பெரியவங்களுக்கு இது ஒரு மேஜிக்கலான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் அஞ்சுக்கு மூணு புள்ளி அஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விக்கெட் படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல உங்களை பாக்குறேன்.